ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கதை ஒன்று பார்க்கலாமா? ஒரு கணவன் மனைவி எப்படி ஹாப்பியாக வாழ்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த கதையில் இருக்கிறவங்களோட பேர் வந்து ராமன் சீதா. சரியா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். சீதா வந்து ராமனை பார்த்து கேட்குறா, என்னங்க நம்ம ரெண்டு பேர்த்துல யாரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது?
இதில் என்ன சந்தேகம்? நான் தான் சந்தோஷமாக வாழ்கிறேன்.
எப்படி சொல்கிறீங்க? டெய்லியும் வீட்டு பிரச்சனை, ஆஃபீஸ் பிரச்சனைன்னு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறீங்களே, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க?
நான் உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான்.
ஒன்றும் புரியாமல் மனைவி திரு திருன்னு முழிக்கிறான்.
ஹே லூசு, நாளைக்கு சண்டே, உனக்கு எங்கெல்லாம் போகணுன்னு ஆசையாக இருக்கோ போயிட்டு வா. நைட்டு வந்து நான் சொல்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை இரவு ராமன் அவனுடைய நண்பனை பார்த்துவிட்டு வீடு திரும்புகிறான்.
ஏய் செல்லம், எப்போ வந்த? சொல்லுமா, இன்னைக்கு எங்கெல்லாம் போன, என்னெல்லாம் பண்ண? ஒரு லிஸ்ட்டு வச்சிருப்பியே, எல்லாத்தையும் சொல்லு.
என்னோட ஊருக்கு போனேன். அம்மா சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, இன்னும் நாக்கிலே நிற்கிது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்தேன், என்னோடய அக்கா அண்ணன் எல்லாத்தையும் பார்த்தேன். அப்புறம் அருமையான ஒரு லவ் ஸ்டோரி படம் ஒன்று பார்த்தேன். பார்க்கு, பீச்சு, ரெஸ்டாரண்ட்டு, ஜூ இப்படி எல்லா இடத்துக்கும் போனேன். ஆனால் உங்களை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இப்படியெல்லாம் சீதா சொல்லி ரொம்ப கண் கலங்கி நின்னான். அதுக்கு ராமன் வந்து சீதாவை பார்த்துட்டு கேட்குறான்,
எனக்கு என்ன சந்தோஷம்னு கேட்டியே, இப்போ சொல்லவா?
என்ன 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 ப்ளீஸ் சொல்லுங்கள் சொல்லுங்கள், ப்ளீஸ் சீக்கிரம் சொல்லுங்க. ராமன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு அவள் கண்ணை உற்று பார்த்து கொண்டு ராமன் சொல்கிறான்,
உன் முகம் தாண்டியே சந்தோஷம்.
அதற்கு சீதா சொல்கிறாள், லூசாடா நீ?
லூசு தாண்டினா ஆண்களோட சந்தோஷமே பெண்கள் தான். புகுந்த வீட்டில் ஒரு பெண் சந்தோஷமாக இருந்தாதான் அந்த கணவன் வெளியிலையும் சந்தோஷமாக இருப்பான்.
போடா ஃப்ராடு.
இங்கே வா, ஏன் கண்ணாடியில் என் மனைவியின் முகத்தை பாரு. இதை விட எனக்கு என்னடி வேறு சந்தோஷம் வேணும்?
இந்த மாதிரிலாம் சொல்லவும் அந்த சீதா வந்து ராமனை இழுத்து பிடிச்சி மார்போடு அணைச்சிக்கிட்டு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு ரொம்ப அழகாவே அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கணவன் மனைவி வாழ்க்கைங்கிறது விட்டு கொடுத்து போகிறது தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் அந்த வாழ்க்கை ரொம்பவே அழகாக இருக்கும். வாங்க நம்மளும் சீதாராமனை போல ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்து பார்க்கலாமே. வாழ்க்கை வந்து ஒரு தடவை தானே, வாழ்ந்து தான் பார்ப்போமே ஒரு வாட்டி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.